தமிழர்களுக்கு வணக்கம். அதாவது அந்த நாள் எப்படி இருந்ததுன்னா, 1978இல் எப்படி இருந்து, 79இல் எப்படி இருந்ததுன்னா, ஒரு பஸ்ஸு வசதியெல்லாம் அதிகமாக இருக்காது. நடந்து போகிறது அதிகமாக இருக்கும். சைக்கிளில் போவோம். சைக்கிளில் போனால் 3 பேர் மாற்றி மாற்றி பெடல் பண்ணிக்குவோம். பெடல் பண்ணால் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும். ஒரு ஸ்டெப் எடுக்கணும், அந்த அந்த ஒத்தையடி பாதையில் லெஃப்ட்டு ரைட்டாக சாஞ்சிட்டோம்னா கீழே விழுந்துடணும். அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த நடந்து போகிற மாதிரி இருந்ததுன்னா கல் ரோடு தான் இருக்குது, மண் ரோடு தான் இருக்குது. அதை அதாவது சடையாமல் இருக்கணும் அப்படின்னு அவனை கைகள் வலிக்காமல் இருக்கணும்னா நாங்களும் என்ன பண்ணுவோம்னா, ஒரு கல் எடுத்து இன்னொரு கல் எவ்வளோ தூரம் வீசணுமோ அந்த கல்லை தூக்கி வீசிடுவோம். சின்ன கல்லாக உருண்டையாக. அந்த கல்லை அடிக்கிறதுக்கு இன்னொரு கல் எடுத்து அடிப்போம். அந்த கல் அடிக்கலைன்னா இன்னொருத்தர் மாற்றி அந்த கல் அடிக்கணும். அந்த மாதிரி அடிச்சுட்டே போனோம்னா கிலோமீட்டர் போகிறதே தெரியாது. அப்படியே போயிடுவோம், வெகு தூரம் போயிடுவோம். இன்னொரு சமயம் பார்த்தீங்கன்னா கிணத்துலையும் சரி வாய்க்கால்லையும் சரி, வாய்க்கால் அகலம் பார்த்தீங்கன்னா 50 அடி அகலம் இருக்குது, 20 அடி குழியாக இருக்குது. அந்த அளவுக்கு அகலம், அந்த அளவுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. தண்ணி குளிச்சுட்டு தண்ணி நிற்கிற நேரத்தில் நண்டு கை விட்ற நேரத்தில் வங்கில இருக்குன்னு நண்டு இருக்குன்னு பயப்படாமல் பிடிப்போம். இப்போ பார்த்தாலே பயமாக இருக்குது. ஏன்னா வயசாகிடுச்சு, கொஞ்சம் பதட்டமாகி போச்சு. நண்டு பிடிப்போம். அதே மாதிரி ஜிலேபி மீன், உலோமன் மீன், வால் மீன், இந்த மாதிரி சில இடத்துல வங்கட்டில் பிடிக்கும்போது பாம்பும் கூட வரும். அதை அசராமல் சுற்றி அடிச்சிருவோம். அந்த மாதிரிலாம் இருக்குது. மீண்டும் அந்த நாள் ஞாபகம் அடுத்த ஆடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.